Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொடைக்கானல் நீலகிரி செல்ல இ-பாஸ் எடுப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த இ-பாஸ் டிஎன் இ-பாஸ் அப்படிங்கிற சைட்டில் போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த கேள்வி கேட்கும், நீங்கள் எங்கே இருந்து வருகிறீர்கள், where are you coming from? இந்தியாவுக்கு வெளியில் இருந்தால் அவுட் சைட் இந்தியாவா அல்லது இந்தியாவுக்குள்ளாயா, வித்தின் இந்தியாவா அப்படிங்கிற ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கும். இதுக்கு இந்தியாவுக்கு உள்ளே அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அடுத்தது உங்களுடைய செல் நம்பர் கேட்கும். இந்த செல் நம்பருக்கு கீழே ஒரு கேப்ஷா என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. அந்த கேப்ஷாவை என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் செல்லுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளார போயிடலாம். உள்ளார நீங்கள் செல்ல விரும்பும் இடம் நீலகிரியா அல்லது கொடைக்கானலா அல்லது அங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு வந்து லோக்கல் பாஸ், முந்தைய பாஸ், ப்ரீவியஸாக இந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் ஏதாவது இ-பாஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா முந்தைய பாஸை பற்றிய டீட்டெயில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதை செலக்ட் பண்ணிட்டு உள்ளார போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே விண்ணப்பதாரர் யார், அப்ளிகண்ட்டு யார் விண்ணப்பிக்கிறீங்களோ, யார் ட்ராவல் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பேரை என்ட்ரி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு வருகைக்கான காரணம், என்ன பர்பஸ்க்காக நீங்கள் உள்ளார வரீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்ரிக்கா, எசென்சியல் கமாடிட்டியா, இல்லை நான் எசென்சியல் கமாடிட்டியா, பிஸ்னஸா, டூரிஸ்டா, அல்ல விசிட்டிங் ஃபேமிலி அல்லது ரிலேட்டிவ்ஸை பார்க்க வரீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த பர்பஸ்க்காக நீலகிரி கொடைக்கானலுக்கு போகிறீங்களோ அந்த பர்பஸை என்ட்ரி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வாகன வகை, எந்த வாகனம் மூலியமாக நீங்கள் உள்ளார என்ட்ரி ஆகிறீங்க, அதாவது பஸ்ஸா, காரா, மினி பஸ்ஸா, டூ வீலரா, வேனா அல்லது அதர்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போகிற வெஹிக்கிள் என்ன எரிபொருள் வகை அப்படின்னா அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது பெட்ரோலா, டீசலா, சிஎன்ஜியா, எலக்ட்ரிக்கா, ஹைப்ரிட் வெஹிக்கிளா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்ட்ரி ஆகிற டேட்டு என்னைக்கு, அங்கேருந்து வெளியேற எக்ஸிட் ஆகிற டேட்டு என்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயிலும் கேட்டிருக்காங்க. கடைசியாக எந்த மாநிலத்தை சார்ந்தவர், மாவட்டம் எந்த மாவட்டம், முகவரி, உங்களுடைய ஆதார் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டில் எந்த அட்ரஸ் இருக்கோ அதே அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். கடைசியாக தங்கும் இடம், தங்கும் இடம்ங்கிறது நீங்கள் ஹோட்டலில் தங்க போகிறீங்களா, இல்லை சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் தங்க போகிறீங்களா, ரெண்டட் ரூம்ஸில் தங்க போகிறீங்களா, ரெண்டட் ஹோம் ஸ்டேஸில் தங்க போகிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் ஓன் ஹவுஸா ரிலேட்டிவா அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட அட்ரஸை என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன் ஓன் ஹவுஸு இல்லை ரிலேட்டிவ் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸ் அப்படின்னு போட்டிருந்தீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட அட்ரஸை என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே உள்ள நிபந்தனைகளையும் பிற சட்டங்கள், விதிகள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றுவதற்கு ஒப்புதல் அளிக்கிறேன். ஏதாவது விதிமீறல்கள் ஈடுபட்டால் நான் சட்டப்படி தண்டிக்கப்படுவேன் என்று உணர்ந்துள்ளேன் அப்படின்ட்டு ஒரு 6 பாயிண்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் அவாய்டு ஸ்பீடு, வேகமாக போக மாட்டேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரோடு ஓரத்தில் சமைக்க மாட்டேன், எந்த பொருள்களையும் யூஸ் பண்ண மாட்டேன், உட்காந்து சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி 6 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஒன்று வரும். இதான் தமிழ்நாடு இ-பாஸ் அப்படிங்கிறது. நீங்கள் வண்டியில் போகிறப்ப இந்த இ பாஸை காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 6 பாயிண்டில் இந்த இ பாஸு நீங்கள் கொடைக்கானலோ நீலகிரியோ உள்ளார போய் எந்த செக் போஸ்ட்லையும் செக் பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இ பாஸுங்கிறத பத்திரமா ஒன்று வண்டி முன்னாடியே ஒட்டி வச்சுருங்க, அப்படி இல்லைன்னா வண்டி உள்ளார வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.